ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து New Zealand இல் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரைஸ்ட் சர்ச்லேருந்து நாலு மணி நேரம் வந்து நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போக வேண்டியிருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஸோ வின்டருன்றதுனால ஃபுல் இருட்டாக தான் இருந்துச்சு. ரொம்ப லேட்டாக தான் சன்ரைஸ் ஆச்சு, ஒரு செவன் தேர்ட்டி போல். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் சீட்டர் கார் வந்து ஹையர் பண்ணிட்டோங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு ஃபேமிலி வந்து நாங்கள் சேர்ந்து போகிறோம். ஸோ அதனால் வந்து எல்லோரும் ஒரே காரில் போனால் ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த கார் ஹையர் பண்ணியிருக்கோம். ஸோ கிரைஸ்ட் சர்ச்சில் தான் எங்கள் வீடு இருக்குது. ஸோ அங்கேருந்து இந்த மவுண்ட் குக்குன்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ட்ரைவில் இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதுனால காலையில் வந்து ஜஸ்ட் அவங்க தூக்கத்தில் இருக்கும் போதே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஸோ நடுவில் இந்த மாதிரி ஸ்டாப் போட்டுட்டு ஜஸ்ட் அவங்களுக்கு ப்ரஷ்லாம் பண்ணி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தோம். இந்த மவுண்ட் குக்குன்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான இடங்க. ஸோ New Zealand இல் வந்து ஒரு பெரிய ஸ்னோ மவுண்டன் இது. ஸோ இதில் நிறைய கிளேஷியர்ஸும் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மவுண்டனை ட்ரெக் பண்ணி கூட வந்து போவாங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மவுண்ட் எவரெஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏறின சர் எட்மண்ட் ஹிலரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மவுண்ட் குக்கில் தான் வந்து ஏறி நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா Mount Cook போகிற வழியில் லேக் டெக்காப்பூன்ற இடம் இருக்குது. இங்கே வந்து ஸ்டாப் ஓவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிரைஸ்ட் சர்ச்சுக்கும் மவுண்ட் குக்குக்கும் நடுவில் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாப் ஓவர் பண்ணிவிட்டு எப்போவுமே இந்த லேக் டெக்கப்போ வந்தால் இந்த லேக்கு இந்த சர்ச் எல்லாம் வந்து பார்க்குறதுக்காக வருவோம். ஸோ இந்த குட் ஷெப்பர்ட் சர்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் லேக் டெக்கப்போவில். அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சர்ச்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ்லாம் அலவ்டு இல்லை. வேணும்னா சர்ச் வெளியிலேருந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சர்ச்சில் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னா நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு பல மாதம் வெயிட் பண்ணுவோங்க. ஸோ எங்களோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்காக நியர்லி ஒன் இயர் வந்து அவங்க வெயிட் பண்ணாங்க. இந்த சர்ச் வந்து எல்லா சீசன்லேயுமே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்னோஃபால் வரும்போது ஃபுல் ஒயிட்டாக வந்து கவர் ஆகிருக்கும் ஸ்னோவில். சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக லூப்பின் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் முடிஞ்சு நம்ம வின்டர் ஸ்டேஜில் இருக்கோம். அப்படியுமே ஒரு நல்ல சன்னி டேன்றதுனால இந்த லேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூயிஷாக அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் அங்கே எடுத்துகிட்டு அப்படியே லஞ்சை சாப்பிட தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஷியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இங்கே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நாங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு செகண்ட் ஆர் தேர்ட் டைம் வந்து சாப்பிட்றோம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டுவெல் ஓ கிளாக் தான் ஓப்பன் போர்ட் போட்டிருந்துச்சு. பட் நாங்கள் உள்ளே போய் கேட்டோம், வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே நம்ம லஞ்சை சாப்பிட்டுட்டு Mount Cook போகலான்ற பிளான் தான். ஏன்னா மவுண்ட் குக்கில் வந்து நம்மளுக்கு பெருசாக ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ இந்த கடையிலனா அட்லீஸ்ட் நம்ம ஃப்ரைட் ரைஸு கொஞ்சம் ஏஷியன் கரீஸ் எல்லாம் இருக்கும், அதை வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு தான் யோசிச்சிருந்தோம். ஸோ உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா ஆம்பியன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஆனால் விலை தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காஸ்ட்லி. ஏன்னா இது ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவலர்ஸ், டூரிஸ்ட், லோக்கல் ஆளுங்க எல்லோரும் வருவாங்க. வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏஷியன் டைப் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ வேறு வழி இல்லாமல் நம்ம வந்து அந்த காசை கொடுத்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம்னு சொன்னோம்ல. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெஜிடேரியன். ஸோ அவங்க வந்து தனியாக அவங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க.
ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸும் ஒரு சிக்கன் கறி லக்ஸா தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேணுன்றதை நம்மளே எடுத்துக்கணுங்க. அது மாதிரி பவுல்ஸ் இருக்குது, சில்லி சாஸ் இருக்குது, சோயா சாஸ், சால்ட்டு, பெப்பரு, தண்ணி, கிளாஸ் இதெல்லாம் வச்சுட்டாங்க. ஸோ செல்ஃப் சர்வீஸ் தான். ஸோ நம்மளுக்கு இங்கேருந்து என்ன வேணுமோ நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம் நம்ம டேபிளுக்கு. சாப்பாடு ரெடி ஆனோடனே அதை வந்து நம்மளுக்கு அங்கே கொண்டு வந்துடுவாங்க. ஆர்டர் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எங்களோட சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஃபஸ்ட்டு வந்துருச்சுங்க. ஸோ குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? தேர்ட்டி டாலர்ஸுங்க. தேர்ட்டி டாலர்ஸுன்றதை நம்ம ஊர் காசுப்படி லிட்ரலி ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் வர்த்தே கிடையாது. பட் வேறு வழி இல்லை, சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் மவுண்ட் குக்குக்கு கிளம்பியாச்சுங்க. போகிற வழி எல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ மவுண்டன்ஸில் வந்து இப்போ தான் லைட்டாக ஸ்னோ வர ஆரம்பிக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ப்ளூவிஷாக, நல்ல வெயில், கிளைமேட்டும் செமையாக இருந்துச்சுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லேக். ஆனால் நம்மளுக்கு பார்க்க கடல் மாதிரி இருக்கும். பட் ஆனால் அது வந்து ஒரு லேக்கு தான் இங்கே. ஸோ லேக் டெக்கப்போ, லேக் புக்கக்கி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ நாங்கள் Mount Cook போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்த உடனே அவங்க கார் பார்க் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ட்ரெக்குக்கு தான் வந்து போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ரெக்கு தான். மேலே வந்து நம்ம போயிட்டு அந்த மவுண்ட் குக்கோட அந்த மவுண்டன் வியூ பார்க்க போகிறோம். அண்ட் கிளேஷியர் இருக்க அந்த லேக்குமே வந்து போய் பார்க்க போகிறோம். கார் பார்க் பண்ண இடமே அவ்வளோ சீனிக்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கார் பார்க் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. திரும்பின இடம்லாம் பார்த்தீங்கன்னா சீனரி தாங்க. நம்ம வந்து இந்த டெஸ்க்டாப்பில் வால்பேப்பராக வைக்கிறதெல்லாம் நம்ம நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மவுண்டன்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பீக் வின்டர் அப்போது ஃபுல் ஸ்னோஃபால் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்னோ கவர் ஆகிருக்குங்க. தரையிலையுமே வந்து அவ்வளோ ஸ்னோ இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து ஒரு டூ டேஸ் ஆகுது. இன்றைக்கி வந்து நியூஸில் வந்து போட்டிருக்கு இந்த இடம்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்னோஃபால் அப்படின்ட்டு. ச்சே, நம்ம இருக்கிற போது வராதுங்க, நம்ம வந்து கிளம்பி வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டேன், ச்சே அங்கே இருக்கும் போது வந்திருக்கலாமே அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்க்க போகிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளேஷியர் லேக்குங்க. ஸோ அந்த மவுண்டன்லேருந்து அந்த பனியெல்லாம் உருகி அங்கே வந்து ஒரு தண்ணி ஒரு லேக் மாதிரி ஃபார்ம் ஆகி அதில் அங்கங்கே வந்து ஐஸ் வந்து கிளேஷியர்ஸ்லாம் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் லாஸ்ட் டைம் இங்கே வரும்போது இதை மிஸ் பண்ணிட்டேன், பார்க்கல. ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட்டான ஒரு வாக் தாங்க. ஸோ ஒன் வே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ கிட்ஸை வச்சு போகிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம அழகாக அங்கே போயிடலாம். பட் அந்த லேக்கு கிட்ட வந்து போய் நம்ம தண்ணியெல்லாம் தொடணுன்ற போது கொஞ்சம் வந்து ரிஸ்க்கு. ஏன்னா கீழே வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே கல்லு கல்லாக இருக்குது, ஸ்லாண்டிங்காக இருக்குது. நம்ம கீழே வந்து இறங்கி நம்ம கேர்ஃபுல்லாக வந்து போகணும். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரெக் பண்ணி முடிச்சக்கப்புறமா இந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அங்கே பார்க்குறதுக்கே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் டைமில் நாங்கள் வந்தோம். ஸோ வெயிலும் வந்து ஹாஷாக இல்லாததுனால வீடியோஸும் ஃபோட்டோஸும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நான் நிற்கிற ஸ்பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த கிளேஷியர்லேருந்து விழுந்த அந்த ஐஸ் எல்லாம் அங்கே இருக்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அது கீழே வரைக்கும் போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் குழந்தை வச்சு ட்ராவல் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து ரிஸ்கியாக இருந்துச்சுங்க. சரி வேண்டான்னு சொல்லிட்டு இந்த இடத்தோடய ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கேருந்தே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். பாப்பாவும் பார்த்திங்கன்னா நான் உட்காந்துட்ருக்க அந்த கல்லுக்கிட்ட வந்து எடுத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. ஸோ அவளையும் வந்து சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் அங்கே எடுத்தாச்சு.
ஸோ அதை எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் மேலே வந்து நாங்கள் போக ஆரம்பிச்சிட்டோங்க. மேலே நாங்கள் போயிட்டுருக்கும் போது பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்க மவுண்டனில் அந்த வாட்டர் ஃபால் வந்து நோட்டீஸ் பண்ணுவோங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த ஐஸ் எல்லாம் உருகி அது ஒரு வாட்டர் ஃபாலாக வந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அப்படியே அடுத்த ட்ரெக்குக்கு கிளம்பியாச்சுங்க. அதுவுமே பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டெப்ஸாக இருக்கும். ஸோ நம்ம மேலே ஏறி மலை உச்சிக்கு நம்ம போக போகிறோம். ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் போட்டிருந்தாங்க அவங்க டைமிங். பட் எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலேயே ஆச்சுங்க எங்களுக்கு போகிறதுக்கு. ஸோ பயங்கரமாக மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு. எப்படியோ வந்து மேலே வந்து ஏறி அங்கே வந்து போயாச்சுங்க. மேலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு சன்செட் டைமுன்றதுனால நிறைய பேர் வந்து இந்த டைம் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க வந்து பார்க்குறதுக்கு. மவுண்டன்ஸ் எல்லாம் வந்து கிளியராக இருக்கும், ஸ்கையும் வந்து கிளியராக இருக்கும், வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஹாஷாக இருக்காது. ஸோ மேலே போயிட்டு அந்த வியூவை பார்க்குற அந்த அழகே தனி தாங்க. ஸோ இந்த மவுண்டன்ஸில் எது வந்து Mount Cook மவுண்டன்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஓரமாக வந்து டாலாக ஷார்ப்பான ஒரு பீக் வச்சு ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுதான் Mount Cook mountain. So பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் அந்தளவுக்கு தெரியுமான்னு தெரியலை. ஸோ அந்த ஃப்ரண்ட்டில் இருக்க மவுண்டனுக்கும் பின்னாடி இருக்கிறது தான் Mount Cook mountain. நம்மளும் வந்ததுக்கு அழகாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்தாச்சுங்க. எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் கீழே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்குக்கும் சீக்கிரமாக வந்துட்டோம். நல்ல வேளை இருட்டுறதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஓவர் நைட் ஸ்டே பண்ண போகிறோம் இந்த மவுண்ட் குக்கில். ஏன்னா ரிட்டர்ன் வந்து திருப்பி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டிகிட்டு நம்ம கிரைஸ்ட் சர்ச் போக முடியாது, ரொம்ப டயரிங்காக ஆகிடும். ஸோ அதனால் இங்கே வந்து நைட் ஸ்டே போட்டோம். ஸோ ஒரு சீப்பான ஒரு ஹோட்டலில் தாங்க போட்டோம். ஸோ இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரெக் பண்ண இடத்துல இருந்து லிட்ரலி ஒரு பத்து நிமிஷம் தள்ளி தான் இருக்குது. ஸோ காரில் வந்து திருப்பி பசங்களெல்லாம் ஏற்றிட்டு நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஹோட்டலுக்கு வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோட்டல் வந்து புக்கிங் டாட் காமில் தாங்க புக் பண்ணோம். ஸோ நாலு அடல்ட்ஸு ரெண்டு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி பங்க் பெட் இருக்கா மாதிரி ஒரு ரூம் தான் புக் பண்ணோம். பாத்ரூம் வந்து ஷேர்ட் ஃபெசிலிட்டியில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ தேர்ட்டி டாலர்ஸ் ஆச்சு எங்கள் எல்லாருக்குமே சேர்த்து. ஸோ உள்ளே போனோடனே பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் வந்து க்ளோஸ்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க வந்து கீஸ் வந்து வச்சுட்டு மேப்பும் வச்சுட்டு போயிட்டாங்க. அண்ட் அதில் ஒரு நோட்டுமே இருந்துச்சு. ஸோ அந்த நோட்டில் வந்து சர்ப்ரைசிங்காக என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ அவங்களுக்கு ரூம் நிறைய இருந்திருக்கு போல். ஸோ ஃப்ரீ அப்கிரேட் கொடுத்துருக்காங்க. அப்கிரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா பெட்ஸ் இருந்துச்சு.
அண்ட் எங்களுக்கு
பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட் வாஷ் பேஷன்லாம் வந்து அந்த ரூமோடய அட்டாச்சாக இருந்துச்சு. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எஸ்பெஷலி வந்து இவ்வளோ குளிரான டைமில் வந்து நைட்டு திடீர்னு பாத்ரூம் வந்தால் நம்ம எந்திரிச்சு அந்த ஷேர்ட் ஃபெசிலிட்டியில் போய் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இது எங்களுக்கு அப்கிரேட் பண்ணி அவங்க ஃப்ரீயாக கொடுத்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
மத்தியானம்
வெளியில் சாப்பிட்டதுனால நைட்டு வந்து நம்மளே ஏதாச்சும் குக் பண்ணி சாப்பிட்டுக்கலான்றது தான் பிளானு. ஸோ நாங்கள் வந்து நூடுல்ஸ் பேக்கெட்டு, அதுக்கப்புறம் கார்லிக் ப்ரெட்டு இது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஸோ இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபெசிலிட்டி இருக்குது. அது வந்து ஷேர்டு. ஸோ அங்கே வந்து நம்ம போயிட்டு நம்மளுக்கு என்ன வேணும்னாலும் குக் பண்ணிக்கலாம். ஸோ ரூமில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷன் அப் ஆகிட்டு நாங்கள் பக்கத்தில் இருக்க அந்த கிச்சன் ஃபெசிலிட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். லிட்ரலி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மினிட் வாக் தான். ஸோ அங்கே போய் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட டின்னர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரு இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் பேக்கெட் தான் எல்லாருக்கும் வந்து போட்டிருந்தோம். அஞ்சு பேக்கெட் போட்டிருந்தோம். ஸோ கிச்சன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க. மைக்ரோவேவ் இருக்கும், யூட்டென்சில்ஸ் இருக்கும், பிளேட்ஸ் இருக்கும், எல்லாமே அங்கே இருக்குங்க. நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி பழையபடி நீட்டாக நம்ம வச்சுட்டு போகணும். இவ்வளோ தான் வந்து ரூலு. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, கார்லிக் ப்ரெட்டெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம காலையில் பார்த்த அந்த லேக் டெக்கப்போ கிளம்பிட்டோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேசிங் பண்ணுறதுக்கு தான். ஸோ வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா லேக் டெக்கப்போ வந்து ஒன் ஆஃப் the ஃபேமஸான ஒரு இடம் இந்த ஸ்டார் கேசிங் பண்ணுறதுக்கு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஸோ நைட் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டார் கேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் அங்கே எடுத்தது தான். மில்கி வேலாம் கூட நாங்கள் வந்து கேப்சர் பண்ணோம், பார்த்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ நைட் அதை பார்த்துட்டு வந்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு செக் அவுட் பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒரு நைன் ஓ கிளாக் தான் எந்திரிச்சோம். ஸோ டென் ஓ கிளாக் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு செக் அவுட்டு. ஸோ ரிலாக்ஸாக வந்து எந்திரிச்சு எல்லோரும் கிளம்பியாச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் சாரீ தாங்க வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து இந்த ஸ்னோஃபால் பேக்ரவுண்டில் மவுண்ட் குக்கில் வந்து சாரீ போட்டு ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஸோ ரெடிமேட் சாரீ இருக்கிறனால கட்டுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு கிளிப் போட்டு மேலே வந்து போட்டுக்க வேண்டியது தான். ஸோ நம்ம ஃபுல்லாக சாரீ கட்டணுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்குங்க. எங்கள் ஹோட்டல்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கஃபே இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆப்ஷன்ஸ்லாம் இல்லைங்க. இந்த ப்ரெட் ஐட்டம், பை ஐட்டம் இதெல்லாம் இருந்துச்சு. வியூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஹோட்டல் கிட்ட தான் அந்த ஹெலிகாப்டர் லேண்டிங்கும் இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா நிறைய சீனிக் ஃப்ளைட்ஸ் வந்து மவுண்ட் குக்குக்கு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து நம்ம காசு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க. ஆனால் அது வந்து worth. Once and life time வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ நாங்கள் வந்து பண்ணதே இல்லை. பட் ஹோப்ஃபுல்லி ஃப்யூச்சரில் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹெலிகாப்டரில் ஏறி அப்படியே நம்மளை Mount Cook அந்த மலைக்கு மலைக்கு மேலேயே எடுத்துகிட்டு போய் விட்டுருவாங்கங்க. ஸோ அங்கே போய்ட்டு நம்ம கொஞ்சம் நேரம் இருந்துட்டு திருப்பி ஏறி வந்துடலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த Mount Cook அந்த ரோட்டுக்கே வந்து போவோம். சரி போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கலாம் தான் அங்கே போனோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வியூ வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலையில் வெதருமே சூப்பராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு குளிரும் இல்லை இந்த சாரீலாம் போட்டுட்டு. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த சாரீ போட்டு அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலன்னா போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் இந்த இடம் நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. எஸ்பெஷலி விஜய் வந்து நிறைய மூவிஸ் இங்கே New Zealand சவுத் ஐலாண்டில் இந்த இடத்துலலாம் ஷூட் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிள் தேன் தேன் பாட்டு, அதுக்கப்புறமா வந்து குஷி படத்தில் வந்து மொட்டு ஒன்று பாட்டு, சாமி படத்தில் ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி சாங்ஸ்லாம் நிறைய வந்து இந்த இடத்துல எடுத்திருக்காங்கங்க. அண்ட் நான் நடந்தா அதிரடி அந்த பாட்டு கூட பார்த்திங்கன்னா இங்கே எடுத்தது தான். நம்ம சேனலில் நான் ஒரு லாங் வீடியோவுமே போட்டிருக்கேன் New Zealand இல் எடுத்த தமிழ் பாட்டெலாம் எங்கெங்கேன்னு. ஸோ நீங்கள் டைம் கிடச்சா அதையுமே வந்து போய் பாருங்கள். ஸோ நாங்கள் திருப்பி லேக் டெக்கப்போ தான் வந்திருக்கோம். ஏன்னா வீட்டுக்கு அந்த வழியாக தான் போனோம். ஸோ அங்கேயே வந்து இந்த சைனீஸ் கடையில் டேக்அவே வாங்கிட்டு கார்லேயே வந்து குயிக்காக உட்காந்து சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வண்டியை வந்து வீட்டுக்கு தாங்க விட்டோம். ஸோ அங்கேருந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஆகும். ஸோ போயிட்டு அவ்வளோதாங்க, ஆன் டைம் நாங்கள் ரீச் ஆயாச்சு. ஒரு ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் ரீச் ஆனோம். ஸோ எங்களோட ட்ரிப் வந்து ஹாப்பி அண்ட் ஃபுல்ஃபில்லிங்காக இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக இருந்தாலுமே ரிலாக்ஸிங்காகவும் இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய நம்ம ஃபன் டைம்ஸ் இருந்துச்சு. நல்லா வந்து பசங்களும் என்ஜாய் பண்ணாங்க. நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா New Zealand ஓட இந்த வின்டர் வந்து மவுண்ட் குக்கில் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு vlogல பார்க்கலாம். டாட்டா, பாய்.